வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். வருக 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 என வரவேற்கிறேன். 19/9/2025 வியாழக்கிழமை. வாங்க, 9 மாடு விற்பனை இருக்குது. 9 மாட்டில் நேற்று போட்ட மாடு இருக்குது, முந்தா நேற்று போட்ட மாடு இருக்குது. இதுக்கெல்லாம் ஏன் பழசு வித்தாச்சுன்னு கூட சொல்லியிருப்பேன். நிறையா நீங்கள் கூப்பிட்ருப்பீங்க. எல்லாம் இன்றைக்கி விசேஷங்கள் அங்கிட்டு இங்கிட்டு காலையில் டைம் போகிறதுனால உங்களுக்கு நான் வியாபாரத்தை முடிக்க முடியல. யார் எந்த மாட்டு கூப்பிட்டானுன்னு தெரியல. காலையில் டைம் கூப்பிட்டாங்க, நைட்டு ஏதாசமாக கேட்டாங்க, விலை ஒத்து வரல. இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலே பழுத்த மாடு, கண்ணு கெடேரிக்கண்ணு. உங்களுக்கு கண்ணையும் காட்டுறேன். நேற்று நான் போட்டிருந்தேன், ஷார்ட் வீடியோவிலையும் போடுவேன், போய் பாருங்கள். விலை நம்பரோடு போட்டிருக்கிறேன். இப்போ அது 43,000 போட்டிருந்தேன். இதெல்லாம் 6 5 11 லிட்டருக்கார கண்ணு கெடேரிக்கண்ணு. கண்ணுக்கு காட்ட பாருங்கள், கெடேரிக்கண்ணு. மாடு இன்னும் பல்லு சேர சேர பார்த்தீங்கன்னா நல்ல பெருப்பட்டாங்க. இது 43,000 போட்டிருந்தேன். கண்ணு கெடேரிக்கண்ணுங்க. பல்லு சேர காலத்துக்கு பார்த்தீங்கன்னா மாடு நல்ல பெருவெட்டாகு, நல்ல சாதி மொட்டை. கறவை உங்களுக்கு ஒரு 11 லிட்டர் சொல்லித்தர்றேன். ஒரு 10 இதுக்கு வச்சு கறக்கிற மாதிரி தான், ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் நேற்றே சொன்னது போல் மாடு வாங்கிட்டு போனோம்னா பக்குவம் பண்ணி நம்ம அதை நம்ம பொருளாக நினச்சி பார்க்கணும். வாங்கிட்டு போனதுலேருந்தே குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நான் நல்லா கேட்டுக்குங்க, ஒரு பக்கம் வாங்கித்தேன் கொடுக்குறேன், வாங்கி அதை பொய் சொல்லி கொடுக்க மாட்டேன். அவங்க எனக்கு சொல்லாததான் உங்களுக்கு சொல்லி தருவேன். கொண்டு பக்குவம் பண்ணி பொழைச்சிக்கங்க, அவ்வளோதான். கண்ணு இது கெடேரிக்கணுங்க. இந்த 4 பல்லு மாட்டுக்கு தான் கெடேரிக்கணும். கண்ணுக்கு இருந்தால் ஒரு 3-3.5 மாதம் இருக்குது. கண்ணுக்கு ஒரு காலில் ஒரு 2 பக்கம் ஒரு புண்ணு. எப்படின்னா அதை கவனிக்காமல் விட்டாங்க. இப்போ தெரியாது பார்த்தா. நானே நேற்று பார்க்கல, நேற்று வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன், இன்றைக்கி பார்த்தேன். அது ஸ்ப்ரே அடிச்சு விட்டுனுங்க. இருந்தாலும் நம்ம சொல்லணும்னா புண்ணுன்னா நல்லா ஒரு பென்சின் ஊசியோ ஒன்று போடணும், காயராப்பு இருக்குது. நான் போட்டு விட்டுருக்கேன் இன்றைக்கி பென்சின் ஊசி டாக்டர் பிடிச்சேன். அதனால் அந்த வேகரா அது நேற்று எனக்கு தெரியல, இன்றைக்கி தான் அந்த புண்ணே தெரிஞ்சுது. சாணி போட்டு அமுத்திச்சு கால் கீழ் குழாம்புக்கு மேலே, குழாம்புக்கு மேலே, கீழே கிடையாதுங்க, மேலே மேலே சும்மா குழியாட்டம் 2 பக்கம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு மாடு கடமுளப்பத்தை. இது 12 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும் ஒரு நாளைக்கு. நேற்று மடி செட்டுக்கு கம்மியாக இருந்திருக்கு, இன்றைக்கி பாருங்க மடி அப்படி நல்லா கறக்கூடிய மாடுக்கு பூச்சி மாத்திரை ஒன்று வாங்கி போட்டு நீங்கள் பாங்க கறங்க. கறக்கிற நேரம் ஆச்சுன்னா மடி இந்த அளவுக்கு இருக்குது. நீங்களே வாங்கிட்டு போனாலும் நல்லா பக்குவம் பண்ணி கறங்க. இன்னும் அண்ணு கண்ணாடு அண்ணு கண்ணாடு பால் கூடுற மாடுக்குதே. நம்ம வாங்கி கொண்டு போய் வண்டியில் வாசியில் வருதுங்களா, ஒரு மாத்திரை மருந்து போடணும் பிடிக்கணும். எங்கிட்ட தீனி திங்காமல் இருந்தால் உங்களுக்கு நான் ஏற்றி விட மாட்டேன். அதை நீங்கள் ஒரு நாள் விலையே முடிச்சிருந்தாலும் ஏற்றி விட மாட்டேன். மனசாட்சி தொட்டு ஏற்றி விட மாட்டேன், சொல்லிடுவேன். தீனி நீங்களீங்க, தண்ணி கொஞ்சம் நேரம் தீனி குடிக்குது, பார்த்து இப்படி இப்படி பக்குவம் பண்ணுங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச பக்குவத்தை சொல்லிடுவேன். அப்படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்ட அளவுக்கு தின்னு போட்ட அளவுக்கு கறக்கிற மாடுங்க. கொண்டு போய் நீங்கள் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடுதே.
நைட் நேரம் வீடியோ போடுறதுனால பார்த்தீங்கன்னா நிறையா பேர் 39,000 தான் இது விலையே போட்டுக்கிறேன். நேற்று போட்ட விலை தான். இதெல்லாம் விலைக்கும் கறவைக்கும் சம்மதமே இல்லை. கண்ணு கிடையாது கண்ணுதான் கொண்டு போய் இதை நீங்கள் பாங்கா ஒரு 10 இது கறக்கிற மாதிரி தான். கொம்புக்கும் அதுக்கும் சம்மதம் இல்லை. மாடெல்லாம் ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது. நேற்று நான் போட்டு நிறைய எல்லாம் கூப்பிட்டாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா மொதல் மாடு வாங்குதே அட்டவான்ஸ் போடுறம்பாங்க. ஏன்னா நம்ம சூழ்நிலை போலவே அவங்களுக்கு இருக்கலாம். எப்படிங்கன்னா நல்ல விசேஷங்கள் அந்த மாதிரி இருக்கலாம். வேணும்னா இன்றைக்கி கொண்டு போய் கறங்க. அடுத்து மூணாவது மாடு இது பார்த்திங்கன்னா மாட்டு தீவன தண்ணி கொஞ்சம் நச்சு பார்த்துச்சு இன்றைக்கி. அதான் வயிறு நிறையல. ஆனால் அசை எடுக்குதுங்க, நல்லா தீனி திங்குது. நாளைக்கெல்லாம் வயிறு எடுத்துக்க. அப்படி நீங்கள் வாங்கியிருந்தாலும் ஒன்றும் அப்படி அப்பசப்பையாக உங்களுக்கு ஏற்றி விட மாட்டேன். கண்ணு காலங்கண்ணு இது. தண்ணி தீனி எல்லாம் சூப்பராக இருக்குது. பாலை காட்டுற பாருங்க, ஒரு குண்டா பால் இப்போ கறந்துட்டேன். அதெல்லாம் உரமறைக்கு வந்துட்டாங்கன்ட்டு டீக்கு வேணும்னு போட்டு கறந்துட்டு ஒரு குண்டா பால் ஒரு 7 லிட்டராட்ட வரும். இப்போ காலையில் கொஞ்சம் நேரமே கறந்துனுங்க வேலை விசேஷத்துக்கு போகிறதுக்கு. அதனால் ஒரு 7 லிட்டராட்ட வரும் பால் இப்போது. அப்போ நான் 7 8 உங்களுக்கு சொல்கிறதுக்கெல்லாம் அது வேண்டாம். 5 5க்கு நீங்கள் வச்சுக்கோங்க. 10 லிட்டர் உறுதி. அதுக்கு தகுந்த விலை தான் நான் போட்டிருக்கிறேன். இளம் பொருளுக்கு அருமையான மொட்டையும் கொண்டு நீங்கள் தாராளமாக கறக்கலாம். 42,000 போட்டுக்கிறேன். இதெல்லாம் 3 மாடு ஒட்டா கேட்டாங்க. எல்லாம் விலை ரொம்ப தரத்தடி தட்டி கேட்டாங்கன்னா நம்ம எங்கே போய் கொடுத்து போட்டு எங்கே நம்ம வாங்குறது, எங்கே வாங்குறதுங்க பணமே பெரட்ட முடியாமல் இருக்குது. இது கறந்துட்டா கண்ணு காலங்கன்று கொண்டு போய் கறங்க. நம்ம மாடு கன்று வாங்கணும்னா அதுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி கொடுக்கணும். ஒரு சிலர் எழுதி வைக்கிற மாதிரி தவிடு போடுவாங்க, புண்ணாக்கு போடுவாங்க. அவங்க என்னென்ன அந்த மாடுக்கு போடுறாங்களோ அதெல்லாம் புது மாடு வந்துச்சுங்கன்னா என்ன அதுக்கு பிடிக்குதோ அது மட்டும் ஒன்று ஒன்றா போட்டு கட்டி பார்க்கணும். எது அது ஓடி திங்கலையோ அதை நிப்பாட்டணும். அந்த மாதிரி பால் இப்போ மனசார இந்த ஒரு மாடு பால் தான் எனக்கு இதில் கறந்து ஊற்றிக்கிறேன் இன்றைக்கி. வாங்க அடுத்த மாடு எப்படி என்ன வேணும்னு கேட்குறேன். கொண்டு ஒன்று ஏமாத்து. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோ வாய்ஸ் கொடுக்கல கறந்துட்டேன். மனசார சொல்கிறேனுங்க, சரியான கறவை. ஒரு 8 8 16 லிட்டருக்கு சொல்லலாம். அவ்வளவு கறவை இருக்குது. தீனி தண்ணி பட்டை எழுப்புற மாடு. நான் உங்களுக்கு 6 6 12 லிட்டருக்கு சொல்லித்தரேன். பல்லெல்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப கெழுடு அப்படியெல்லாம் கிடையாது. இது இருக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனமே போடாமல் இது ஒரு ஷார்ட் வீடியோவாகவே எடுத்துருக்கிறேன். மாடுனா அது எப்படி சொல்கிறது, வாயிலா சீவனா பராமரிப்பே இல்லாமல் போட்டு தள்ளிட்டாங்க. இந்த கொம்பு வந்து உங்களுக்கு நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஷார்ட் வீடியோ ஒன்று எடுத்துருக்கிறேன். கீழே போய் முட்டிச்சு. முட்டி அப்படியே ஒரு விரல் போகிற அளவுக்கு புண்ணாயிடுச்சு. இப்போ நான் வந்து அதை அறுத்து எடுத்து விட்டேன். அப்போ எந்த அளவுக்கு பராமரித்து மாட்டை பக்குவம் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்கள். நீங்கள் உடனே இப்போ அறுக்க வேணுமா அதெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. கொம்பு இது எடுக்கல நான். கேப்பு ஒரு 2 விரலுக்கு மேலே இருக்குது. ஒரு விரலே உள்ளே போயிட்டு போயிடும். அந்த அளவுக்கு இப்போ நான் அறுத்து விட்டேன் 2 கொம்பையுமே. கறவை பார்த்தீங்கன்னா அடித்து அப்படியே பைப்பில் திருவி விட்டு இந்த டேங்கு நிறைஞ்சிருந்தா ஊர் பைப்பில் தண்ணி வருது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி வருது. நல்லா இருக்குது பால். கொண்டு போய் கறங்க தாராளமாக. மூணாவது மாடு 36,000 கொடுங்க. நாலாவது மாடு 36 ரூபா கொடுங்க. அதுக்கு தகுந்த கறவை இருக்குது. நீங்கள் மாட்டை பார்த்து போட்டு ஒன்றும் அப்பசப்பையாக நினச்சிடாதீங்க. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா அதை விட டாப்பான மாடு இந்த மாடு தான், செம்பூத்து கறவை. இதெல்லாம் 7 7 14 லிட்டருக்கு சொல்லித்தரலாம். நான் உங்களுக்கு எல்லாமே 5 5 10 லிட்டர் சொல்லித்தரேன். கறவை அப்படி கறக்குதுங்க. இப்போ நான் வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்கல பார்த்தீங்கன்னா நல்லா கறந்துட்டோம். அண்ணு கண்ணாடு அண்ணு கண்ணாடு கூடுது. ஆண்டவன் சேலை அப்படியே பக்குவமாக தீனி தண்ணி கட்டுறதில்லை. எங்கிட்ட விட மனசார சொல்லணுங்க, தீனி தண்ணி கட்டுறதே இல்லை. 36,000 கொடுங்க. இது அஞ்சாவது மாட்டுக்கு. கை கறவதை மாட்டை கண்டு நீங்கள் எடை போட்ட வேண்டாம். கறவையெல்லாம் பிரித்து எடுத்து போட்டு நீங்கள் அவன் 70,000 ரூபா மாட்டு கூட கை கறவை. இதுக்கெல்லாம் இளஞ்சனையாக இன்றைக்கி மாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 9 மாட்டுலேயுமே இன்றைக்கி 9 மாடு விற்பனை போடுறேன். 9லேயுமே செனைகள்லாம் உறுதி எதுவுமே கிடையாது. செனை அதுக்கு மேலே இருந்தால் ஒரு காலையில் ஒருத்தர் ஃபோன் பண்ணார், அண்ணா உங்கள் யோகம்னு சொன்னீங்க, அதே போல் எங்கிட்ட செனையாக இருந்து இப்போ கண்ணு போடுறாப்புல இருக்குது அப்படின்னு சந்தோஷமாக இருக்குது. அதை பற்றி நம்மளுக்கு புலம்பலோ இதே கிடையாது. அப்படி கொண்டு செனைகளாக இருந்துன்னா நீங்கள் சந்தோஷமாக பட்டி வரி பால்பானை உங்கள்கிட்ட நம்மளுக்கு கொடுக்குற காசுக்கு வீண் போகாமல் உங்களுக்கு நல்லா இருந்தால் அதே போதும். 36,000 கொடுங்க. அஞ்சாவது மாடு இன்னும் 4 மாடு இருக்குது. இதெல்லாம் போட்ட மாடு இருக்குதே, இதுக்கெல்லாம் புது மாடு, இதெல்லாம் வீடியோவில் வந்திருக்காது. பாருங்கள், உங்களுக்கு எது சௌகரியமோ கொண்டு போய்க்காரங்க. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் விலையை கேட்டாங்க. இப்போ போடுற மாடுக்கு அடுத்து ரெண்டு செட் ஆகலை, ரெண்டு ஒன்று தான் நீ கொண்டா முடிஞ்சுது. இந்த மாடுமே புது மாடு. இதெல்லாம் நேற்று நீங்கள் பார்த்துக்க முடியாது. மாடு இழைச்சிருக்குது. ஆனால் கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குண்டா நிறைஞ்சு போகும் மாடு. 35,000 ரூபா தான். அருமையான கட்டேரிங்க. மாடு பார்த்தா எப்படின்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு கண்ணுக்கு பிடிக்காத மாதிரி கொஞ்சம் இழைச்சி பெருமசு மாதிரி இருக்குது, நம்ப முடியல இப்போ ஒரு வெறுன்னு. ஆனால் கறவையில் பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சு குண்டா நிறைய தீனி தண்ணி எல்லாம் வச்ச அளவுக்கு கறக்கும். ஆறாவது மாடு 35,000 ரூபா கொடுங்க. கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கலாம். அப்படி ஒன்றும் தெளிவான மாடு. இந்த 9 மாட்டில் இன்றைக்கி ஒரு மாடும் செனை இல்லை. இளஞ்சனை கண்ணுக்கு காணாமல் ஒரு கை தேண்டி இருந்துன்னா அது உங்களுக்கே சொந்தமாகட்டும். எந்த மாடு ஆறுக்காம நான் செக் பண்ணி பார்க்கல. செனைன்னு சொன்னால் தான் நம்ம அதை செக் பண்ண முடியும். இதெல்லாம் இளஞ்சனை எல்லா கைக்கறவையும் பாருங்கள். ஊசி போட்டு நாங்கள் 40 நாள் ஆச்சு 50 நாள் ஆச்சுன்னே சொல்லி கொடுப்பாங்க. அது எல்லா கைக்கறவையும். அடுத்து இந்த மாடு 26,000 போட்டிருந்தேன். ஏழாவது மாடு 26 ரூபா போட்டிருந்தேன். இது மாடு நல்ல பல்லெல்லாம் ஒரு 3 ஈத்து இருக்குங்க. கறவை ஒரு 2 லிட்டர் தான் வருது ஒரு நேரம். ஆனால் இன்னும் பக்குவம் பண்ண கூடும்னு ஒரு நம்பிக்கை. அதனால் ஒரு 1000 குறைச்சிட்டு 25 ரூபா கணக்கும் கூட கொண்டு போய் கறங்க. ஏன்னா கொண்டு போய் நீங்கள் வாங்குகிற காசுக்கு பொருள் கரெக்டாக இருக்கணும். 2 மாடு 3 மாடு எங்களுக்கு வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. அதுக்காக 3 மாடு எடுக்கிறா நீங்கள் தரத்தட்டாக கொடுங்கன்னா நான் தரவே மாட்டேன். அன்னாடு வீடியோ போட்டாலும் போடுவேனே தவிர ரொம்ப நம்ம நட்டத்துக்கு கொடுத்து என்ன பண்ணுறது? முதல்ல கொடுத்தாலும் பரவாயில்ல, நட்டத்துக்கே கேட்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அது வாய்ப்பு கம்மி. ரொம்ப கம்மியாக கேட்டிங்கன்னா தரமாட்டேன். அனுசரித்து கேட்டிங்கன்னா 3 நாள் கொண்டு போய் நீங்கள் பால் எதாவது கொடுக்குற காசுக்கு தப்பு இருக்காது. அது போக வாடகை இருக்குது. வாடகைன்னா எனக்கு தான் வாடகை இருக்குது. நானும் தான் வாடகை கொடுத்து கொண்டாந்து சேர்த்திக்கிறேன். இங்கிருந்து நான் 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் மாடு வாங்கலை. நானும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவிலேருந்து வாடகை கொடுத்து கொண்டாந்து சேர்த்துறதேன். அடுத்து இது 4 பல் கிடேரி. இதெல்லாம் நிறைய கேட்டிருந்தாங்க. ஆனால் நம்பரை விட்டுட்டு நான் அதெல்லாம் 3 மாடு ஒருத்தர் அட்வான்ஸ் போடுறோம்னாரு. கம்முன்னு அமுந்துட்டாருங்க. அவர் காலையில் வரைக்கும் பார்க்க சொன்னார், போன் எடுக்கல. அப்புறம் அப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய கூப்பிட்டுருந்தாங்க நைட்டெல்லாம். நான் விட்டு 4 பல் கிடேரி கொஞ்சம் கொடு கொடுப்பு காம்பில் கை வைக்க வரைக்கும் உதைக்கிறதுன்னு என்ன தெரியாதுங்க, சுற்றிட்டே போகும். கொஞ்சம் மிரட்டாமல் பக்குவமாக பார்த்து நம்ம கறந்துக்கணும். 4 பல்லு மாடு, கொம்பு தானுங்க. அப்படி 4 பல்லு. இது 27,000 விலை. நேற்று போட்டது கூட 1000 ரூபா கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். எட்டாவது மாடு 27,000. இதெல்லாம் கம்மி பட்ஜெட்டில் போடுறேன், கொண்டு போய் நீங்கள் கறங்க. அடுத்து 9ஆவது மாடு செம்பூத்து. நேற்று ஒருத்தர் மாடு விட்டு கேட்டார், நம்பரை விட்டு நான் மறுக்கா 100 நம்பர் 200 நம்பர் வளரணும். அதை எடுத்து என் ரெக்கார்டை வச்சு தான் கேட்பேன். 9வது மாடு 28,000. 9வது மாடு பால் இதுக்கு எல்லாமே ஒரு 3 லிட்டர் தாராளமாக வரும். அந்த செம்பூத்து அது ஒன்று தான் கம்மி. இதெல்லாம் 3.5 லிட்டர் வந்துச்சுங்க காலையில். 3 3க்கு நான் சொல்லித்தரேன். மாடு தீவனம் தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. நாலே வெளுத்த கெடேரி மாடு கற்கா மயில் அடித்து பார்த்தா இளஞ்சனையாக இருக்க வாய்ப்பு தானே தவிர செனை உறுதி இல்லை. 28,000 கொடுங்க, கொண்டு போங்க. 4 பல்லு 9 மாடு நான் போட்டுக்கிறேன். எந்த மாடு உங்களுக்கு பிடிக்குமோ, எந்த மாடு உங்கள் குடும்பத்தை கொண்டு போய் பொழைக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாடு உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி கேளுங்க. 2 மாடு 3 மாடு தர்றேன். ஏன்னா நான் வீடியோ பார்த்துட்டு மாடு வாங்குறதுனால அவங்களுக்கு முதல் இடம் கொடுப்பேன். ஒரு செல்லில் ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு வாங்குறாங்களே அப்படின்னு நல்லா சொல்லி தருவேன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.